அஜித் ரேஸுக்கு போயிட்டாரு, விஜய் அரசியலுக்கு போயிட்டாரு, சூர்யா பாம்பேக்கு போயிட்டாரு.
இப்ப நீ மூடிட்டு கிளம்பல மம்மனை எல்லாருமா சேர்ந்து உன் வாயில கக்கூஸ் போக போறாங்க. கைஸ், என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இவ்வளோ தூரம் வந்து கெஞ்சி கேட்டதுனால
கெஞ்சே கேட்கலையே.
இனி கேட்பேன்னு சொல்ல வந்தேன்.
ஸோ இன்னைக்கு நாம பொழக்கப்பட போகுது யார் நிகழ்ச்சியில போட்டு பொழக்க போகுது யாருன்னு பார்த்தீங்கன்னா தற்பெருமை கிறுக்கன் வாட்டர்மெலன் கண்ணன். எத்தனை பேர் காரி காரி துப்புனாலும் பைத்தியக்காரத்தனமா வீடியோ போடும் சைக்கோ குணம் கொன்ற கருவாயன் என்று அழைக்கப்படும் டாக்டர் ChatGPT Diwakar அவர்களை மேடைக்கு வந்து உங்கள் முன்னிலையில் அசிங்கப்படுமாறு வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்கண்ணே.
போடா, பேசும்போது அதை ஞாபகப்படுத்துறது.
அதுல ஆக்சுவலா ஏஸ் படம் நடிச்சிருந்தாங்களா விஜய் சேதுபதி சார் படத்துல வந்து முகத்தை தான் காமிச்சோம்.
மற்றவங்களாம் காமிச்சாங்க, மற்றவங்களும் முகத்தை தான் ஏன் காமிச்சாங்க? வென்று அண்ணே, நீ முகத்தை காமிச்சா என்ன, இல்ல
என்னைய அசிங்கம் பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
சுண்ணாம்பு காமிச்சா என்ன, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு. மேல மேல
அதுக்கே தேட்டர் நானே ரோஹிணியில உட்காந்து பார்த்தேமா, இவங்கள மாதிரி இருக்கிற பொண்ணுங்க.
ரூட்டை போடுறான்டா, அந்த பொண்ணுக்கு ரூட்டை போடுறான். ஏமா பொண்ணு உஷாராய்க்கம்மா, உஷாராய்க்க. இந்த மாதிரி பொண்ணு அந்த மாதிரி பொண்ணுன்னு சொல்றானே தவிர பொண்ணை வெளியே விட மாட்டேங்கிறான் ஐயா.
உண்மையை சொல்ல, இந்த மாதிரி ஒரு பொண்ணு அது தலைவான எந்திரிச்சு
இந்த மாதிரி பொண்ணு உங்களை பார்த்து அதுவும் தலைவான்னு கத்துச்சு. உன் சீனை பார்த்து வேணா தலைவலிக்குதுடா தலைவலிக்குதே அந்த மாதிரி வேணா கத்திருப்பாங்க. மவனை இந்த மாதிரி பேட்டி கொடுக்கறது ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டும், இல்லைன்னா பல்லு கில்லெல்லாம் தட்டி விட்டுருவான் பாத்துக்க. ஆனா உங்க தம்பியை எப்படி சொல்றான்னு சொல்லி நீங்க ஒன்றும் தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க நிறைய இன்டர்வியூஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஜிப்பு போடாம போறீங்கன்னு உங்களுக்கு எதிராக மத்திய அரசுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஆனா மக்கள் இதை எப்படி தான் கண்டுபிடிச்சாங்கன்னு எனக்கு சத்தியமா புரியலண்ணே. மக்கள் இதை எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருக்காண்ணே?
ஜூம் பண்ணு ஜூம் பண்ணு, இந்த படத்துல பண்ணுவாங்களே ரமா படத்துல வச்சு இன்னும் ஜூம் பண்ணு இன்னும் ஜூம் பண்ணு, விண்வெளி நாயகா டக்குன்னு என் போட்டு.
ஓ, அதாவது நீங்க ஜிப்பு போடாம வந்ததை ரமணா படம் ஸ்டைல்ல ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி அந்த ஜிப்புக்குள்ள இருந்த உங்க விண்வெளி நாயகனை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்ல வரீங்க தானே? ஆனா அதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குண்ணே. என்னன்னு பாத்தீங்கன்னா அப்படி ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்ததுல தான் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு, நீங்க ஜிப்பு மட்டும் போடாம வரல, ஜட்டியும் சேர்த்து போடாம வந்திருக்கீங்கன்னு.
ஐயோ,
அதான் உங்க விண்வெளி நாயகன் வெளியில தெரிஞ்சிருக்கிறான்.
முதல்ல கந்து வெட்டி காய்ச்சி கடனை வாங்கி நாலு ஜட்டியை வாங்கிடணும்.
அந்த பயங்கர காட்சியை பார்த்த நிறைய பேர் கோமாக்கு போயிட்டாங்கண்ணே, கோமாக்கு போயிட்டாங்க. தெரியுமா உனக்கு?
அது நம்மளுக்கு பிளஸ் ஆயிருது.
யோ, நீ பாட்டுக்கு ஜிப்பு போடாம இன்டர்வியூஸ் கொடுக்க வரியே, கே பசங்க யாராச்சும் பார்த்தாங்கன்னா என்ன தோணும் அவங்களுக்கு?
ஏன் இவனை போடக்கூடாது? கண்டிப்பா தோணும் மேடம். ஏன்னா எல்லாரும் ஹியூமன் பீயிங்.
அண்ணா அண்ணா அண்ணா, நம்ம மோசம் போயிட்டோம்னா, நம்ம மோசம் போயிட்டோம்.
பொறுக்கி பண்ணாட, உனக்கு அளவு கிட்ட வேறமே கிடைக்கலையா? ஒரு அரை நாள் ராத்திரி என் மண்டாடியோட சந்தோஷமா இருந்துட்டு உங்ககிட்ட சொல்லதான் வந்தா இங்க ஒரு ஓடி போயிட்டான், அங்க ஒரு ஓடி போயிட்டான்.
அண்ணா ஓடி போனதா உங்க பாப்பா பொண்டாட்டி தானே, அது கூட தெரியாம கும்முன்னு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி ஆயிட்டு இருக்க.
ஏண்டா மறுநாள் சொல்லக்கூடாதா?
யோ, உன் பொண்டாட்டி ஓடி போயிட்டான்னு சொல்லிட்டு இருக்கிற, மறுநாள் வந்து சொல்லக்கூடாதான்னு கேட்கிற? எருமை எருமை.
மஞ்சள் இருக்க கூடாது, சந்தனம் இருக்க கூடாது.
அட லூசு அண்ணன், மஞ்சள் இருக்கா சந்தனம் இருக்கான்னு பாத்தியே, உன் ரூமுக்குள்ள உன் பொண்டாட்டி இருக்காங்களான்னு பாத்தியா? இருக்க மாட்டா. ஏன்னா அவங்க தான் நீ ஒரு லூசுன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, அதான் ஓடி போயிட்டா. இனிமே ஒன்றும் பண்ண முடியாது. பேசாம ஒரு ஓரமா போய் இதே சோகத்தோட 3 படம் சீன் எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு மூலையில போய் முக்கிட்டு கிடப்போம். ஆனா நீ நடிப்பு நடிப்புன்னு சொல்லி மென்டல் ஆகி போய் நீ பார்த்துட்டு இருக்கிற பிசியோதெரப்பி வேலையும் விட்டுட்டேன்னு வச்சுக்கய, நீ கண்டிப்பா பிச்சை தான் எடுக்கணும்.
அம்புட்டு ஆசை.
நீ அப்படி பிச்சை கேட்டு போனாலுமே மக்கள் உனக்கு பிச்சை போட மாட்டாங்க. ஏன்னா நீ பண்ணி வச்சிருக்கிற காரியம் அப்படி. ஸோ நீ அதையும் தாண்டி மக்கள் உனக்கு பிச்சை போடணும்னா நீ அவங்க மனசு கரையிற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணி பிச்சை எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தா நீ என்ன மாதிரி பிச்சை எடுப்பேன்னு கொஞ்சம் பண்ணி காட்டுன. என்னென்ன பிச்சை எடுக்க சொன்னா பிச்சைக்காரனுங்களை கேவலப்படுத்திட்டு இருக்கிற? இந்த மாதிரி பிச்சை எடுக்க போனீங்கன்னா உன்னை புள்ள பிடிக்க வந்தவன்னு சொல்லி கூட்டிட்டு போய் குமுறு குமுறுன்னு குமுற மாட்டாங்க. Bloody fool. என்னென்ன நீ நடிக்கவும் தெரில, கொய்யால பிச்சை எடுக்கவும் தெரில, எதுக்குமே லாய்க்கு இல்லாதவனா இருக்கிற என்ன?
இந்த ரீல்ஸ் பண்ணி நிறைய மில்லியன் வியூஸ் போயிருக்கேம்மா. அஜித் சார் இருந்தா அப்ப குட் பேட் அக்லி பேசிருந்தோம்ல. நம்ம என்னதான் குட்டா இருந்தாலும் இந்த உலகம் நம்மள பேட் ஆக்குது.
அண்ணா அப்படி என்ன உனக்கு அஜித் மேல கோவம்? அஜித் மாதிரி பேசுறேன்னு சொல்லி ஏதோ பண்ணி பிஎஸ் சாப்பிடுற மாதிரி பண்ணிட்டு இருக்கிய என்ன?
பில்லா அஜித் மாதிரி இருக்கு. அது
பில்லா அஜித் மாதிரியா? வடை சுடுற சட்டி மாதிரி இருக்கீங்க, உங்களை போய் பில்லா அஜித்னு சொல்லியிருக்கிறான். அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் அவனை பிடிச்சி.
மலேசியா போயிட்டு வந்த ட்ரிப் எல்லாம் பயங்கரமா இருந்துச்சு மேடம் அந்த கோட் லுக்குல.
யோ, உண்மையாவே சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய ஒரு நடிகனுக்கு கோட் சூட் போட்டு அவர் பில்லா அஜித் மாதிரி இருக்காங்கன்னு சொன்னாலே யாருமே ஏத்துக்க மாட்டாங்க, அதையும் கழுவி கழுவி ஊத்துவாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு குருட்டு பையனோட பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி எருமை மாதிரி பேசிட்டு இருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு காரணத்துக்காக தான் போனது. அதுக்கு முன்னாடியே நான் இங்க லோக்கல்லே கோட் லுக் போட்டேன்.
அட லூசு அண்ணன், கோட் சூட் போட்டவெல்லாம் பில்லா அஜித் ஆக முடியாதுடா.
இப்ப எல்லாம் பிச்சைக்காரனுங்க பர்மா பஜார்ல பிட்டு படம் விற்கிறவனுங்க கூட தான் உன்ன மாதிரி கோட் சூட்லாம் போட்டு சுத்திட்டு இருக்கானுங்க. அதுக்காக வேண்டி நீங்கெல்லாம் பில்லா அஜித்னு சொன்னா அஜித் ஃபேன்ஸுங்க நாய் பீயையும் பன்னி பீயையும் மிக்ஸ் பண்ணி உங்க வாயிலே அடிக்க மாட்டாங்க.
என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க.
அப்படின்னு கண்ணாடி போட்டு கோட் போட்டு ஸ்டைலா நடந்தாரும். என்னோட இன்ஸ்டால பாருங்க, நல்லா இருக்கும்.
எது ஸ்டைலா நடந்து வந்தீங்களா? ஸ்டைலு ஸ்டைலுன்னு சொல்லி ஏதோ பண்ணிக்கு பிரசவ வலி வந்த மாதிரி நடந்து வீடியோ போட்டு அந்த அக்காவை இன்ஸ்டால போய் பார்க்க வேற சொல்ற நீ.
கொலை பண்ணிடுவேன் உன்னைய.
அந்த அசிங்க பிடிச்ச வீடியோவை பார்த்து ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா அந்த அக்காவோட ஃபேமிலிக்கு யாரு பதில் சொல்றது?
ஸோ காமிச்சிட்டோம். பட் இருந்தாலும் ஒரு வெரைட்டி ஆஃப் லொகேஷன்ஸ்ல போய் பண்ணா அது நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி கண்ட்ரீஸ்ல போய் பண்ணிட்டு வந்தேன்.
ஆனா உன்னை எந்த லொகேஷன்ல கொண்டு போய் விட்டாலும் நீ நடிக்கிறேன்ற பேர்ல முக்கி முக்கி கக்கூஸ் தான் போக போற. தமிழ்நாட்டில் அசிங்கம் பண்ணதும் இல்லாம இந்த சுத்தமா இருக்கிற மலேசியாவுக்கு போய் அசிங்கம் பண்ணிட்டு வந்திருக்கிறியா? அசிங்கமா இல்ல உனக்கெல்லாம்?
கர்ம கர்மா.
எப்போ முடிவெடுத்தீங்க?
நடிக்கணுன்றது நான் ஆறாவது படிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக வந்தது.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். ஆறாவது படிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அவன் பேண்ட்ல ஆய் வேணா வந்திருக்கும், ஐடியாலாம் வந்திருக்காது. அவன் அதை தான் மாத்தி சொல்லிட்டு இருக்கிறான்.
ஓகே, நீங்க பெரிய ஆக்டர் ஆயிட்டீங்க. இப்ப இந்த பிசியோதெரபிஸ்டாவும் இருப்பீங்களா? இல்ல இதை அப்படியே விட்டுட்டு ஃபுல்லா வந்து
ஆமா, ஒரு விஷயம் உண்மையை சொல்லவாப்பா,
அப்ப இவ்வளவு நேரம் பொய்யா சொல்லிட்டு இருந்த? சொல்லு சொல்லு, என்ன உண்மைன்னு கேட்போம்.
சினிஃபீல்டில் எனக்கு மரியாதை கிடைக்கிறதுக்கு காரணமே doctor Diwakar BPT bachelor of அந்த படிப்புக்கு தான் மரியாதை.
படிப்புக்கு மரியாதை கொடுக்காம நீ பண்ற கிறுக்குத்தனத்துக்கு மரியாதை கொடுப்பாங்க. பிசியோதெரபின்ற அந்த படிப்பை உன்னால எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு இருக்க நீ.
எனக்கு வர்ற கோவத்துக்கு அவனை கண்ட துண்டமா வெட்டி.
பேச்சுலர் ஆஃப் அந்த படிப்புக்கு தான் மரியாதை.
ஏன் பேச்சுலர்ஸோட நிறுத்திட்டீங்க?
மற்றவங்க
ஏன்னா இவ்வளவு படிச்சதுக்கு அண்ணனுக்கு மூளை குழம்பி போய் மூளை மூலத்துக்கு பக்கத்துல இறங்கி கிடக்கு. இதுக்கு மேலேயும் படிச்சாருன்னா ஆகி போகும்போது சுத்தியா மூளை கீழே விழுந்துருன்னு பயத்துல அண்ணன் படிப்பை கண்டினியூ பண்ணல.
பிபிடி படிச்சுட்டே பிஹெச்டி பண்ணவங்க கண்ணில் வரல விட்டு ஆட்டுவேன். ஸோ அந்த லெவல் நாலேஜ் இருக்குது.
ஆட்டுவாங்க ஆட்டுவாங்க, கண்ணுல இல்ல கோழி விரல விட்டு ஆட்டுங்க.
கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
அப்பதான் முட்டை இருக்கா இல்லைன்னு தெரியும். சார் அதுக்கு தான் லாய்க்கு.
காலேஜில் எப்படின்னு தெரியுமா, எல்லாருக்குமே இவன் கேரக்டர் தெரியும். ஸோ இவங்க கேரக்டர் தெரிஞ்சு மற்றவங்க ஒதுங்கி போயிடுவேன். சும்மா எல்லாமே சொல்லுனது 101% பொய்.
வெக்கமே இல்லை, எவ்வளவு பொய். இதுக்கு பேசாம ஒரு 4-5 பேருக்கிட்ட மூத்திரத்தை வாங்கி மட்டக்கு மட்டக்குன்னு குடிக்க வேண்டியதுதானே.
உன்னை எல்லாம் அமனக்கட்டையா விட்டு நாயை விட்டு கடிக்க வேணும்டா.
ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி தெறிக்க விட்டுருங்க. மீண்டும் ஒரு ஜாலியான செம்மையான மொக்கையான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் உங்கள் mister Faj. Love you guys. Bye.